விண்ணுலகம் துறந்து மண்ணுலகம் உதித்த இறைமகனாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், சமாதான பிரபுவாக இந்த பூமியில் அவதரிப்பார் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி முன்னுரைத்தபடியே ஒரு கன்னிகையின் வயிற்றில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறந்தார். அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிட்டார்கள். இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று பொருள்படுகிறது. இம்மானுவேலராய் இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கும் பொழுது நம்முடைய உள்ளங்களிலும் நம்முடைய இல்லங்களிலும் மிகப்பெரிய சமாதானம் நிலவுகிறது. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், அவர் இம்மானுவேலராக கொடுக்கப்பட்டார் என்றதான அழகிய பாடலை பாட கேட்கலாம்.
நமக்கொரு பாலகன் கொடுக்கப்பட்டார் இம்மானுவேல் என்ற நாமத்தினால். நமக்கொரு பாலகன் கொடுக்கப்பட்டார் இம்மானுவேல் என்ற நாமத்தினால். தாவீதின் ஊரிலே முன்னணை மீதிலே தாழ்மையின் கோலம் தரித்தார். தாவீதின் ஊரிலே முன்னணை மீதிலே தாழ்மையின் கோலம் தரித்தார். நமக்கொரு பாலகன் கொடுக்கப்பட்டார் இம்மானுவேல் என்ற நாமத்தினால். நிலவொளி வீசும் இரவினிலே தூதர்கள் வாழ்த்தறிவு பிறந்தார். பரிசுத்த ஆவி ஊற்றிடவே மாட்டுக் கொட்டிலில் இயேசு பிறந்தார். உன்னதத்தில் தேவ மகிமையினால் மனிதருள் அன்பு பெருகிடவே மீட்பரின் பாதையில் சென்றிடுவோம், மீட்பரின் பாதையில் சென்றிடுவோம். நமக்கொரு பாலகன் கொடுக்கப்பட்டார் இம்மானுவேல் என்ற நாமத்தினால். தாவீதின் ஊரிலே முன்னணை மீதிலே தாழ்மையின் கோலம் தரித்தார். நமக்கொரு பாலகன் கொடுக்கப்பட்டார் இம்மானுவேல் என்ற நாமத்தினால்.
தூதர்கள் செய்தி கேட்டவுடன் திகைத்து நின்ற மேய்ப்பர்களும் விடிவெள்ளி பாதை காட்டிடவே ஞானியை தொடர்ந்து சென்றனரே. பொன்வெள்ளை கோலம் படைத்தனரே, பணிவுடன் பாதம் பணிந்தனரே. தெய்வீக ஞானத்தை அடைந்திடுவோம், தெய்வீக ஞானத்தை அடைந்திடுவோம். நமக்கொரு பாலகன் கொடுக்கப்பட்டார், இம்மானுவேல் என்ற நாமத்தினால். நமக்கொரு பாலகன் கொடுக்கப்பட்டார், இம்மானுவேல் என்ற நாமத்தினால். தாவீதின் ஊரிலே முன்னணை மீதிலே தாழ்மையின் கோலம் தரித்தார். தாவீதின் ஊரிலே முன்னணை மீதிலே தாழ்மையின் கோலம் தரித்தார். நமக்கொரு பாலகன் கொடுக்கப்பட்டார், இம்மானுவேல் என்ற நாமத்தினால்.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமானது என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பாலகனாக பிறந்த இயேசு கிறிஸ்து அவர் இந்த உலகத்திலே பாலகனாக வெளிப்படுவதற்கு முன்பாக வார்த்தையாக சீனாய் மலையிலே வெளிப்பட்டார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். வார்த்தை மாம்சமானது, கடோல் அடோனாய் என்றதான அழகான எபிரேய பாடல் மூலமாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பாலகனாக பிறப்பதற்கு முன்பாக வார்த்தையாக அவர் வெளிப்பட்டார் என்கிறதான அழகான எபிரேய பாடலை கேட்க ஆயத்தமாவோம்.
גדול אדוני ומהולל מאוד, בעיר אלוהינו בהר קדשו. גדול אדוני ומהולל מאוד, בעיר אלוהינו בהר קדשו. בבוא נזבח אלוהים, אל שמך גילי. אקריב פרי לפניך, ואזכור גדולות עשית עבורי. גדול אדוני ומהולל מאוד, בעיר אלוהינו בהר קדשו. הנה משכן אלוהים בני אדם, המה יהיו לו לעם, והוא ימחה כל דמעה מעיניו, ומוות כאב ושכר לא יהיו עוד. הללויה, כי מלך אדוני אלוהינו. הללויה, כי מלך אלוהי צבאות. הללויה, כי מלך אדוני אלוהינו. הללויה, כי מלך אלוהי צבאות. הללויה, אלוהינו, אלוהינו, אלוהי צבאות. נגילה ונשמחה וניתן לו כבוד. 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 הללויה, כי מלך אדוני אלוהינו. הללויה, כי מלך אלוהי צבאות. הללויה, Ki malak Adonai Eloheinu. Hallelujah. Ki malak Elohe Savo. Ki malak Elohe Savo. Ki malak Elohe Savo. Ki malak Elohe Savo.
யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்று சொல்லி சாஸ்திரிகள் சொன்னார்கள். பொன்னோடும் வெள்ளை போளங்களோடும் தூபவர்க்கங்களோடும் அணிவகுத்து நின்றது ஒரு சாஸ்திரி கூட்டம் அவரை பணிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. வானத்திலே தோன்றிய ஒரு நட்சத்திரம் ஒரு விசித்திரமான செய்தியை சொன்னது என்று சொல்லி அவர்கள் கேட்டு கண்டு பிள்ளையை கண்டு பணிந்து கொள்ள வந்தார்கள். நட்சத்திரம் விசித்திரமான செய்தியை சொன்னது என்கிறதான பாடலை கேட்க அன்போடு அழைக்கிறோம்.
நட்சத்திரம் வானிலே கண்டேன் கண்டேன் அது விசித்திர கதை சொல்ல கேட்டேன் கேட்டேன். நட்சத்திரம் வானிலே கண்டேன் கண்டேன் அது விசித்திர கதை சொல்ல கேட்டேன் கேட்டேன். இரட்சகர் இயேசுவின் பாதம் பணிந்து பொன்வெள்ளை போலமும் தந்தேன் தந்தேன். இரட்சகர் இயேசுவின் பாதம் பணிந்து பொன்வெள்ளை போலமும் தந்தேன் தந்தேன். நட்சத்திரம் வானிலே கண்டேன் கண்டேன் அது விசித்திர கதை சொல்ல கேட்டேன் கேட்டேன். மந்தையராவிலே காத்தேன் காத்தேன் நான் விந்தையாய் தூதர்கள் தோன்ற கண்டேன். மந்தையராவினில் காத்தேன் காத்தேன் நான் விந்தையாய் தூதர்கள் தோன்ற கண்டேன். சிந்தையை கவர்ந்த சுந்தர பாலனை பெத்லகேமு சென்று பார்த்தேன் பார்த்தேன். சிந்தையை கவர்ந்த சுந்தர பாலனை பெத்லகேமூர் சென்று பார்த்தேன் பார்த்தேன். மந்தையராவிலே காத்தேன் காத்தேன் நான் விந்தையாய் தூதர்கள் தோன்ற கண்டேன். சாலேமின் மீட்புக்காய் காத்திருந்தேன் நான், ஆலயத்தில் அவரை காண பெற்றேன். சாலேமின் மீட்புக்காய் காத்திருந்தேன் நான், ஆலயத்தில் அவரை காண பெற்றேன். தேவகுமாரனை கைகளில் ஏந்தி மாசமாதானமும் பெற்றேன் பெற்றேன். தேவகுமாரனை கைகளில் ஏந்தி மாசமாதானமும் பெற்றேன் பெற்றேன். சாலேமின் மீட்புக்காய் காத்திருந்தேன் நான், ஆலயத்தில் அவரை காண பெற்றேன். நட்சத்திரம் வானிலே கண்டேன் கண்டேன், அது விசித்திர கதை சொல்ல கேட்டேன் கேட்டேன். நட்சத்திரம் வானிலே கண்டேன் கண்டேன், அது விசித்திர கதை சொல்ல கேட்டேன் கேட்டேன்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷ சாயலானார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து விண்ணுலகை விட்டு விண் உலகத்தை துறந்து இந்த மண்ணுலகில் அடியெடுத்து வைத்தார் என்று சொல்லி நாம் எல்லோரும் அறிந்த ஒரு மிகப்பெரிய நற்செய்தி. விண்ணுலகம் துறந்து மண்ணுலகம் அவதரித்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை போற்றி வாழ்த்தி உயர்த்தி பாட நாம் எல்லோரும் சேர்ந்து ஆயத்தமாகலாம்.
தேவகுமாரன் இயேசு தேவலோகம் திறந்தார். தேவதூதர்கள் பாட மண்ணின் மைந்தரானார். பாடும் குரல்களை பாடுங்கள், பாலன் இயேசுவை போற்றுங்கள், பாவம் போக்கவே பாரில் இயேசு பிறந்தார். மனமே மனமே மன்னன் இயேசுவை பாடவா, தினமே தினமே தூய இயேசுவை பாடவா.
குமாரன் இயேசு தேவலோகம் திறந்தார். தேவதூதர்கள் பாட மண்ணின் மைந்தரானார். பாடும் குரல்களை பாடுங்கள், பாலன் இயேசுவை போற்றுங்கள், பாவம் போக்கவே பாரில் இயேசு பிறந்தார். மனமே மனமே மன்னன் இயேசுவை பாடவா, தினமே தினமே தூய இயேசுவை பாடவா. விண்ணில் மகிமை தோன்றவே, மண்ணில் மீட்பு காணவே, ஏழை கோலமாய் தாழ்மை ரூபமாய் பாலனேசு பிறந்தார். விண்ணில் மகிமை தோன்றவே, மண்ணில் மீட்பு காணவே, ஏழை கோலமாய் தாழ்மை ரூபமாய் பாலனேசு பிறந்தார். பாடும் குரல்களை பாடுங்கள், பாலனேசுவை போற்றுங்கள், பாவம் போக்கவே பாரிலேசு பிறந்தார். மனமே மனமே மன்னனேசுவை பாடவா, தினமே தினமே தூய இயேசுவை பாடவா. தேவகுமாரன் இயேசு தேவலோகம் துறந்தார், தேவதூதர்கள் பாட மண்ணின் மைந்தரானார். பாடும் குரல்களை பாடுங்கள், பாலனேசுவை போற்றுங்கள், பாவம் போக்கவே பாரிலேசு பிறந்தார். மனமே மனமே மன்னனேசுவை பாடவா, தினமே தினமே தூய இயேசுவை பாடவா. சாத்தான் சேனை வீழ்த்திட, சர்ப்பத்தின் சாபம் நீங்கிட, பாவநாசராய் பாவினேசராய் பாலனேசு பிறந்தார். சாத்தான் சேனை வீழ்த்திட, சர்ப்பத்தின் சாபம் நீங்கிட, பாவநாசராய் பாவினேசராய் பாலனேசு பிறந்தார். பாடும் குரல்களை பாடுங்கள், பாலனேசுவை போற்றுங்கள், பாவம் போக்கவே பாரிலேசு பிறந்தார். மனமே மனமே மன்னனேசுவை பாடவா, தினமே தினமே தூய இயேசுவை பாடவா.
குமாரன் இயேசு தேவலோகம் துறந்தார். தேவதூதர்கள் பாட மண்ணின் மைந்தரானார். பாடும் குரல்கள் பாடுங்கள், பாலன் இயேசுவை போற்றுங்கள், பாவம் போக்கவே பாரில் இயேசு பிறந்தார். மனமே மனமே மன்னன் இயேசுவை பாடவா, தினமே தினமே தூய இயேசுவை பாடவா.
அவரை காண்பேன் இப்பொழுதல்ல, அவரை தரிசிப்பேன் சமீபமாயல்ல. யாக்கோபிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும், இஸ்ரவேலிலிருந்து ஒரு செங்கோல் எழும்பும் என்று சொல்லி ஒரு தீர்க்கதரிசி வாக்குரைத்தாரே, அவருடைய வாக்குப்படியே நட்சத்திரமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உதிப்பார் என்று சொல்லி இன்னொரு தீர்க்கதரிசி சொன்னார். அவர் சொன்ன வாக்கியத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்கிற வேத வாக்கின்படியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நீதியின் சூரியனாக அவர் அவதரித்தார். சாஸ்திரிகள் அவரை பணிந்து கொள்வதற்காக வந்தார்கள். தேவதூதர்கள் அவரை குறித்த நற்செய்தி அறிவித்தார்கள். இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியில் கிடத்தியிருக்க காண்பீர்கள் என்று அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்ததன் மூலமாக பிள்ளையை கண்டு அவர்கள் மகிழ்ச்சியோடு அந்த செய்தியை பிரசித்திப்படுத்தின விஷயத்தை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துமஸ் என்று சொன்னாலே மகிழ்ச்சி. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதலாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவரை குறித்து சொல்லும் பொழுது, நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமான விடிவெள்ளி நட்சத்திரமுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னபடியினாலே கிறிஸ்துமஸ் என்றாலே அது விடிவெள்ளி நட்சத்திரமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் உதித்திருக்கிறார் என்கிற செய்தியை கேள்விப்படும் பொழுது அது ஒரு மகிழ்ச்சி, அது ஒரு மிகப்பெரிய நிறைவு, அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். உங்கள் அனைவருக்கும் இந்த கிறிஸ்துமஸ் ஒரு இனிமையான கிறிஸ்துமஸாகவும் அற்புதமான கிறிஸ்துமஸாகவும் ஒரு ஆசீர்வாதமான கிறிஸ்துமஸாகவும் அமைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் எங்களது இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.
Feliz Navidad. Feliz Navidad. Feliz Navidad. Próspero año y felicidad. Feliz Navidad. Feliz Navidad.
Feliz Navidad. Prospero año y felicidad. I wanna wish you a Merry Christmas. I wanna wish you a Merry Christmas. I wanna wish you a Merry Christmas from the bottom of my heart. We wanna wish you a Merry Christmas. We wanna wish you a Merry Christmas. We wanna wish you a Merry Christmas from the bottom of our hearts. Feliz Navidad. Feliz Navidad. Feliz Navidad. Prospero año y felicidad. I wanna wish you a Merry Christmas. I wanna wish you a Merry Christmas. I wanna wish you a Merry Christmas from the bottom of my heart. We wanna wish you a Merry Christmas. We wanna wish you a Merry Christmas. We wanna wish you a Merry Christmas from the bottom of our hearts. Feliz Navidad. Feliz Navidad. Feliz Navidad. Prospero año y felicidad. I wanna wish you a Merry Christmas. I wanna wish you a Merry Christmas. I wanna wish you a Merry Christmas from the bottom of my heart. We wanna wish you a Merry Christmas. We wanna wish you a Merry Christmas. We wanna wish you a Merry Christmas from the bottom of our hearts.